அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். வரலாறு அப்படிங்கிறது பல விசித்திரமான சம்பவங்கள் நிறைஞ்சதுதான். இன்னைக்கு நாம வந்து ரொம்ப காமனாகவும் ரொம்ப சர்வசாதாரணமாகவும் யூஸ் பண்ணக்கூடிய பல விஷயங்கள் முத முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டப்பயோ இல்ல பயன்பாட்டுக்கு வந்தப்பயோ அது வந்து சேஃபானதா, அது உண்மையிலேயே அதுல எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அது மேல இருக்கிற அவநம்பிக்கையை போக்குறதுக்காகவும் பலவிதமான எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், பலவிதமான செயல்கள், பலவிதமான முயற்சிகள் நம்ம எடுத்து இந்த வரலாற்றுல எடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த காஃபி அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு, எப்படி கண்டுபிடிக்கப்பட்டு எப்படி உலகம் முழுக்க பரவுச்சு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வீடியோல பார்த்திருப்போம். இன்னைக்கு அதே மாதிரி இந்த காஃபி வந்ததுக்கு வந்தப்போ மக்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு, அந்த காஃபி மற்றும் டீ அப்படிங்கிற இந்த இரண்டு ட்ரிங்க்குகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்தப்போ மக்கள் அதை எப்படி அணுகுனாங்க, அந்த நாட்டு அரசாங்கங்கள் அதை எப்படி அணுகுச்சு அப்படிங்கிறது, அது சேஃபானதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே வித்தியாசமான ஒரு முயற்சியை வந்து ஒரு நாட்டினுடைய அரசர் பண்ணியிருக்காரு. அது என்ன பண்ணாரு, என்ன முயற்சி அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நீங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த காஃபி எப்படி கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, அது எப்படி பரவுச்சு அப்படிங்கறதெல்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பார்த்திருக்கோம். அந்த வகையில அந்த பதினாறாம் நூற்றாண்டுல அந்த காஃபி அப்படிங்கிறது உலகம் முழுக்க ஒவ்வொரு கண்டங்களாக பரவி பிரபலம் அடைஞ்சிட்டு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த வகையில இந்த ஸ்வீடன் நாட்டுக்கு காஃபி அப்படிங்கிறது பதினாறாம் நூற்றாண்டிலே வந்துட்டாலும் அது வந்து ஒரு வெகுஜன விரும்பிய ஒரு பானமாக, அதாவது ஒரு ஆஹ் மாஸ் ஒரு அட்ராக்ஷனுக்கு வந்த ஒரு டைம் அப்படின்னா அது வந்து பதினெட்டாம் நூற்றாண்டுல தான், அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதுகள்ல தான் இந்த காஃபி மற்றும் டீ அப்படிங்கிற ஒரு இந்த ட்ரிங்க்ஸ் ரெண்டுமே ஒரு பப்ளிக் உடைய காமன் ஒரு டேஸ்டாக மாற மாற ஆரம்பிச்சது. அந்த டயத்துல தான், அந்த பதினெட்டாம் நூற்றாண்டுல தான் இந்த மக்கள் வந்து இந்த காஃபி மற்றும் டீயை வந்து ரொம்ப விரும்பி குடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த நேரத்துல தான் இந்த அந்த காலகட்டத்துல தான் இந்த காஃபி அப்புறம் டீங்கிறது எல்லாரும் விரும்பி குடிக்கக்கூடிய ஒரு பானமாக மாறி இருந்தது. என்னடா இப்படி வந்து மக்கள் வந்து விரும்பி இந்த இரண்டு பானங்களையும் குடிச்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த ஒரு உணவு மக்களால விரும்பி சாப்பிடப்படும் போது அந்த உணவுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து அது அந்த மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்னா அது வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து பலருக்கும் பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா என்னங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது அந்த நாட்டினுடைய அரசாங்கத்திற்கும் மன்னருக்கும் இருந்துச்சு அப்படிங்கிறது உண்மைதானே. அந்த வகையில தான் இந்த ஸ்வீடன் நாட்டினுடைய மன்னர் தன்னுடைய நாட்டு மக்கள் அதிகமா விரும்பி குடிக்கக்கூடிய இந்த டீ மற்றும் காஃபி எப்படிப்பட்டது, அது மேல இருக்கக்கூடிய அவநம்பிக்கைகளை தீர்த்துக்கிறதுக்கும் அது உண்மையிலேயே சேஃபானதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காகவும் ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணார். அதாவது அந்த வரலாற்றுல அன்னைக்கு இந்த தேதியில காமனாக இருந்தாலும் இன்னைக்கு நம்ம அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நினைக்கும் போது ரொம்பவே ஒரு வித்தியாசமான இப்படி எல்லாமா இருந்திருக்காங்க அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை இந்த ஸ்வீடனுடைய அப்போதைய மன்னர் குஸ்டாவ் த்ரீ, அதாவது மூன்றாவது குஸ்டாவ் அப்படிங்கிற மன்னர் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், அந்த டீ மற்றும் காஃபியுடைய கான்சிக்வன்சஸை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணியிருந்தாரு. இந்த மூன்றாம் குஸ்டாவ் மன்னர் பண்ண எக்ஸ்பெரிமெண்ட் என்ன தெரியுமா? ஒரு ஒரே மாதிரி பாக்குற ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணன் தம்பி ரெண்டு பேர் அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளி, அதாவது வழக்கு நடத்தப்பட்டு அவங்க மேல சுமத்தப்பட்ட குற்றங்கள் எல்லாம் நிரூபிக்கப்பட்ட இரண்டு ஒரே மாதிரி இருக்கக்கூடிய இரண்டு அண்ணன் தம்பிகள், மரண தண்டனை விதிக்கப்பட்ட அண்ணன் தம்பிகளை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு அந்த மரண தண்டனைக்கு பதிலா வாழ்நாள் சிறை, அதாவது ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்றத சொல்றது அந்த மரணத்தை சாகிற வரைக்கும் ஜெயில இருக்கணும் அப்படிங்கிற அந்த தண்டனையை மாத்தி, ஆனா அந்த ஜெயில இருக்கிற அப்போ இவங்களுக்கு இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் வந்து ஒவ்வொரு நாளும் மூன்று பானை டீயும் இன்னொருத்தர் மூணு பானை காஃபியும் குடிக்கணும். இவங்க மரணம் அடைகிற வரைக்கும் ஜெயில இருக்கணும். பட் அந்த அவங்களுக்கு உணவாக இந்த மூன்று பானை, ஒருத்தருக்கு மூன்று பானை டீயும் இன்னொருத்தருக்கு மூன்று பானை காஃபியும் கொடுக்கணும். இப்ப இவங்களுக்கு இந்த இரண்டு பேரும் இந்த பானங்களை குடிக்கிறதுனால அவங்களுடைய ஹெல்த்ல ஏற்படக்கூடிய மாற்றங்களை நோட் பண்ணி ஒரு டாக்டர் வந்து ஒவ்வொரு நாளும் அதை நோட் பண்ணி அந்த மன்னர் குஸ்டாவ் மூன்றாம் மூன்றாம் குஸ்டாவ் மன்னருக்கு ரிப்போர்ட் பண்ணணும். அதாவது என்னதான் அந்த மக்கள் வந்து ரொம்ப விரும்பி இந்த டீயும் காஃபியும் குடிச்சாலும் அந்த டீயும் காஃபியும் எந்த அளவுக்கு மக்களுக்கு பாதுகாப்பானது, அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த காஃபி டீ அப்படிங்கிற நம்பகமான ஒரு பானம் தான் அப்படிங்கிறத மக்களுக்கு உணர்த்துறதுக்காக இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணாரு. ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல, ஒரு உயிரோட இருக்கக்கூடிய ரெண்டு கைதிகளை தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து ஒரு லேப் ரேட் மாதிரி, அதாவது பரிசோதனை கூட எலி மாதிரி வச்சு இந்த சோதனையை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது. இந்த சோதனை அவர் வந்து ஒரு நல்ல எண்ணத்துல தான் பண்ணாரு. மக்களுக்கு வந்து அது பாதுகாப்பானது தானா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் பண்ணாரு. ஏன்னா ஒரு ஸ்டேஜ்ல இந்த ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல இந்த டீ மற்றும் காஃபியுடைய கன்சம்ஷனை கண்ட்ரோல் பண்றதுக்காகவே சில அரசாணைகள்லாம் பிறப்பிக்கிற அளவுக்கு இந்த இரண்டு பானங்களும் மக்கள் மத்தியில ரொம்பவே பரவ ஆரம்பிச்சிருந்துச்சு. அதனால அந்த மக்களுக்கு அது சேஃப் தானா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கதான் இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை இந்த மூன்றாம் குஸ்டாவ் மன்னர் வந்து பண்ணினாரு. இப்படி மக்கள் மேல இவ்வளவு அக்கறையா மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான உணவை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அந்த மன்னர் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை ஆர்டர் பண்ணியிருந்தாலும் இந்த எக்ஸ்பெரிமெண்டோட முடிவு என்னாச்சு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வேடிக்கையான விஷயம் தாங்க. ஏன்னா இந்த ரெண்டு பேரையும் பாக்குறதுக்கு ரெண்டு டாக்டர்ஸ், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டாக்டர் அப்படின்னு அலாட் பண்ணியிருந்தாங்க. அந்த இரண்டு டாக்டர்ஸுமே வேற வேற காரணங்களால இயற்கையான முறையில மரணம் அடைஞ்சிட்டாங்க. இந்த எக்ஸ்பீரி அந்த எக்ஸ்பெரிமெண்டுடைய காலம் முடியறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த இரண்டு கைதிகளும் சாகிறதுக்கு முன்னாடியே இந்த டாக்டர்ஸ் ரெண்டு பேரும் இயற்கை முறை இயற்கையா மரணம் அடைஞ்சிட்டாங்க. அது அந்த எக்ஸ்பெரிமெண்டோட முடிவு என்ன அப்படிங்கிறதே அவங்க தெரிஞ்சுக்கல அப்படிங்கறது உண்மை. இந்த டாக்டர்ஸ் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை அனலைஸ் பண்ண அந்த டாக்டர்ஸ் இறந்துட்டாங்க அப்படின்னாலும் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை ஆர்டர் பண்ண அந்த கிங் குஸ்டாவ் த்ரீ, அந்த மூன்றாம் குஸ்டாவ் மன்னரும் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கொலை படுகொலை செய்யப்பட்டுட்டாரு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஆர்டர் பண்ண அந்த கிங்கும் இல்ல, அந்த எக்ஸ்பெரிமெண்ட் அனலைஸ் பண்ண அந்த டாக்டர்ஸும் இல்ல. ஏன்னா இந்த இரண்டு கைதிகள், இந்த தண்டனை விதிக்கப்பட்ட இரண்டு கைதிகள் மட்டுமே அந்த தண்டனை காலம் அவங்க தண்டனை காலமானவங்க மரணம் அடைகிற வரைக்கும் அந்த ஜெயில இருந்து சொன்ன மாதிரி டீயும் காஃபியும் குடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, இந்த டீயை குடிச்சவர் தான், அவங்க டீயை குடிச்ச ரெண்டு பேரும் நல்லாவே இருந்திருக்காங்க. அந்த கடைசி ஆயுள் வாழ்க்கையினுடைய கடைசி நாள் வரைக்கும் ஜெயிலே இருந்திருக்காங்க. இதுல முதல்ல இறந்து போனவர் அந்த டீ குடிச்சவர் தான். தன்னுடைய எண்பத்தி மூன்றாவது வயசுல இந்த டீயை குடிச்சவர் இறந்து போறாரு. இன்னொருத்தர் இந்த காஃபியை குடிச்ச அந்த சகோதரர் என்ன ஆனாரு, எப்ப இறந்து போனாரு அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான ஒரு ரெக்கார்டும் வந்து வரலாற்றுல இல்ல. இப்படி மக்களுடைய நன்மைக்கு ஒரு ஏற்பட்ட ஒரு சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கு செய்யப்பட்ட ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ரொம்ப வேடிக்கையான ரொம்ப நூதனமான எக்ஸ்பெரிமெண்டா நமக்கு இன்னைக்கு தெரிஞ்சாலும் அது ஒரு முடிவே இல்லாம முடிஞ்சதுதான் வரலாற்றினுடைய ஒரு வேடிக்கையா நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யப்பட்ட ஒரு விஷயம் மாதிரி தெரிஞ்சாலும் அதுல ஒரு முடிவு இல்லாம முடிஞ்சு போனதுதான் ரொம்பவே ஒரு வேதனையான விஷயமா இல்ல வேடிக்கையான விஷயமான்னு நமக்கு தெரியல. பட் வரலாறு முழுக்க இந்த மாதிரி பல சம்பவங்கள், பல வினோதங்கள், பல வேடிக்கைகள் இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.